நான் வந்து எதிர்பார்த்தேன் Adelaide ல வந்து இந்தியா வின் பண்ணது கஷ்டம், நான் முதலே சொல்லிட்டேன் நான். அதாவது என்னன்னாக்க Adelaide பர்ஃபார்மன்ஸ் ஒரு ஒஸ்ட் கண்டிஷன் இந்தியாவுக்கு. Rohit தை நினைச்சா எனக்கு கொஞ்சம் ரொம்ப வருத்தமா இருக்கு, அழுகையே வருது. Rohit Sharma இப்போ வந்து ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆயிட்டாரு அவர் பாவம். யோசிக்கிற வரைக்கும் சிட்னி தான் அவரோட லாஸ்ட் டெஸ்ட். டெக்னிக்கே இல்லாத பிளேயர்ஸ் வச்சுட்டு டாஸை வின் பண்ணி பேட்டிங் ஆடிட்டு every match your first one ஹவர்ல நாலு விக்கெட் போயிடுது. அதுதான் ப்ராப்ளமே இந்தியாவுக்கு.
டாப் ஆர்டர்ல ரெண்டு பேர் சரியா விளையாடல அப்படின்னா இந்தியாவை அதை தொடர்ந்து வர பேட்ஸ்மேன் யாருமே எடுத்துட்டு போற அளவுக்கு இல்லையா?
நீங்க என்ன ரெண்டு பேரும் சும்மா விட்டுட்டேங்க, ஆறு ஏழு பேர் சரியா விளையாடல சார்.
மொத்த ப்ரெஷரும் வந்து பவுலர்ஸ் மேல வந்து திணிக்கப்படுதா சார்?
அந்த திணிக்கப்படுறதுக்கு போலரே வேற இல்லை, Bumrah ஒருத்தன் தான் இருக்கார், அவர் என்ன பண்ண போறாரு தெரியல. KL Rahul அண்ட் கோலி ரெண்டு பேரும் ஒரு மிஸ்டேக் பண்றாங்க. அதாவது பாலை வந்து விளையாட போய் கடைசி நிமிஷத்துல வித்ட்ரா பண்ணிட்டு அதை எட்ஜ் எடுத்துன்னு அவுட் ஆறாங்க. இது வந்து டெரிபிள் இன்சிடென்ட். Rohit Sharma காலை நகர்த்தாம விளையாடுறாரு, கோலி வந்து அவுட் சைட் ஆஃப் போய் மோதுறாரு. இதெல்லாம் வந்து அப்படியே அவங்க மூஞ்சில எழுதியிருக்கு.
ஆஸ்திரேலியால மூணு பவுலருமே மிரட்டிட்டாங்கன்னு தான் சொல்லணும். Mitchell Starc, Pat Cummins, Boland. So இவங்க மூணு பேரும் இந்தியன் பேட்டிங்க மொத்தமா சரிச்சிட்டாங்களா சார்?
இல்ல நேத்து சொன்ன கரெக்டா சொன்னுங்க, இந்தியன் பேட்டிங்கை வச்சுட்டாங்க.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். B G T border Gavaskar trophy ரெண்டு மேட்ச் முடிஞ்சிருக்கு. ஒன்னு போர்த்ல, இன்னொன்னு வந்து Adelaide ல. போர்த்ல எதிர்பார்த்த மாதிரியே இந்தியா வந்து அவங்களோட வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. Adelaide ல யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இந்தியா ஒரு தோல்வியை தழுவியிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் எல்லாம் எப்படி இருந்ததுங்கிறத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக state cricketer doctor V V Giri sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்,
வணக்கம். நீங்க ஒரு கரெக்ஷன் கரெக்ஷன் நீங்க யாருமே எதிர்பார்க்காத, நான் வந்து எதிர்பார்த்தேன் Adelaide ல வந்து இந்தியா வின் பண்ணது கஷ்டம், நான் முதலே சொல்லிட்டேன் நான்.
எப்படி எப்படி இருக்கீங்க சார்?
ஏன் ஏன் சொல்றேன்னா அந்த பிங்க் பால் வந்து நமக்கு பழக்கம் கிடையாது. அது வந்து ரொம்ப that is not easy to sight the ball.
கரெக்ட்.
Okay, நம்ம ஏற்கனவே நம்ம இதில் பேசியிருக்கோம் நம்ம இதை பற்றி. பிங்க் பால் வந்து அவ்வளோ சரியா தெரியாது, ஒயிட் பால் மாதிரி தெரியாது. அது இந்த டே அண்ட் நைட்னால அந்த ஆஸ்திரேலியன்ஸ் அந்த பிங்க் பால் வச்சுட்டு ஒரு மாதிரி அவங்களுக்கு பழக்கமாயிடுச்சு, நமக்கு ஒன்றும் பழக்கமா இல்லை. ஒன் செகண்ட் வந்து டிப்பிக்கல் ஆஸ்திரேலியன் பர்ஃபார்மன்ஸ் இது. இந்தியன்ஸ் எப்போ போனாலும் இந்த ஷார்ட் பிச் பால் போட்டு நாலு ஸ்லிப் அஞ்சு ஸ்லிப் வச்சு ஷார்ட் ஃபார்வர்ட் ஷாட்லாம் வச்சு அந்த மாதிரி எடுத்துட்டு இருப்பான். அதே மாதிரி பால் வந்து பவுன்சிங், நம்ம பசங்க வந்து அதை ஃபெண்ட் பண்ணி எப்படி அது சீனியர்ஸும் அப்படி தான் பண்ணுறாங்க, ஜூனியர்ஸும் அப்படி தான் பண்ணுறாங்க. அவுட் ஆகிட்டு விக்கெட் கொடுத்துட்டோம். இது வந்து நான் எதிர்பார்த்தது, நான் பெருமைக்கு சொல்லலை, இதுதான் வந்து ஆஸ்திரேலியன் பர்ஃபார்மன்ஸ். போன மேட்ச் நம்ம வின் பண்ணோமே அது வந்து எதிர்பாராதது. ஏன்னா இந்த ஜெய்ஸ்வால் அண்ட் KL Rahul இன்னிங்ஸ் இருக்குல்ல, அதுதான். Bumrah என்னைக்குமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார், நல்லா போடுவார், எல்லாருக்கும் தெரியும். அது அவரை பார்த்தாலே எல்லாருக்கும் பயம். பட் ஜெய்ஸ்வால் அண்ட் KL Rahul வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல பேட்டிங் ஆடினாங்க பாருங்க, two hundred and one partnership no loss. அதுதான் வந்து நம்ம பேர்த் வின் பண்ணதுக்கு மெயின் ரீசன். ஓகே, அதாவது என்னன்னாக்க Adelaide பர்ஃபார்மன்ஸ் ஒஸ்ட் கண்டிஷன் இந்தியாவுக்கு. ஓகே, ஸோ அதனால வந்து நெக்ஸ்ட் டெஸ்ட் வந்து பிரிஸ்பன், அதுவும் விக்கெட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் இந்தியன்ஸ் வந்து ஓரளவு மேனேஜ் பண்ணுவாங்க. ஏன்னாக்க அது ரெட் பால். ஓகே, ஸோ அது இவங்களுக்கு பழக்கமானது. ஸோ ஓரளவுக்கு பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
சார், நீங்க லாஸ்ட் இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, என்ன இது நடக்குமா, நீங்க இதுக்கு பதில் சொல்லு அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன ஒண்ணு கேட்டிருந்தீங்க. அது உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். Rohit வந்து சிக்ஸ்த் டவுன் இறங்குவாரா அப்படின்னு நீங்க கேட்
ஆ நான் தான் சொன்னேனே. ஆமாம், அதாவது சொன்னேன். அதாவது என்னன்னா மெக்னானிமஸ் கேப்டன் தன் பொசிஷனை விட்டு கொடுத்துட்டு அந்த வீம்புக்காக வந்து ஓப்பனிங்கோ இல்லைன்னா ஒன் டவுனோ போகாம எல்லா அமிச்சு சிக்ஸ் டவுன் வந்தாங்க. அது வந்து ரொம்ப very good decision, very good captaincy, I mean அந்த பிரதர்லி கேப்டன்சின்னு சொல்லலாம். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி எனக்கு ரொம்ப Rohit ஐ நினைச்சா எனக்கு கொஞ்சம் ரொம்ப வருத்தமா இருக்கு, அழுகையே வருது. என்னன்னா அவரோட பாடி லாங்குவேஜ் வந்து கிரிக்கெட்டே விளையாடாத மாதிரி, கை கால் மூவ் ஆகலை, ஒன்றும் இல்லை, ஃபேஸில் ஒரு இது இல்லை, பயம் இருக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டமா அது பார்க்கறதுக்கு. Rohit ஐ கண்டாலே மற்ற ஆப்பனன்ஸ் பயப்படுவாங்க. அந்த மாதிரி காலம் போய் இப்போ Rohit வந்து அங்கே சிக்ஸ் டவுன் வந்து அங்கே போய் நிற்கிற ரெண்டு பால் கை கால் நகரலை, அதே டேப், அதே எப்படி நம்ம என்ன டிஃபெக்ட் பண்ணோமோ அதே டிஃபெக்ட், அதே அவுட் ஆகிறாரு, அதே ஓடுறாரு.
இந்தியன் டாப் ஆர்டர் வந்து தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே வராங்க. டாப் ஆர்டர்ல பேர்த்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல யாருமே சரியா விளையாடல, ஒன் பிப்டிக்கு ஆல் அவுட். செகண்ட் இன்னிங்ஸ்ல KL Rahul உம் ஜெய்ஸ்வாலும் விளையாடினதுனால அதுக்கப்புறம் வந்த பேக்கப் பேட்டர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ரன் ஸ்கோர் பண்ணாங்க. Three hundred four three hundred four hundred plus runs அடிக்க முடிஞ்சது.
கரெக்டாக சொன்னீங்க.
ஓகே, இப்போ Adelaide ல ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஓப்பனிங் ரெண்டு பேருமே கொலாப்ஸ் ஆனாங்க. எகைன் ஒரு ஒன் எயிட்டிக்கு ஆல் அவுட். அகைன் செகண்ட் டெஸ்ட்ல செகண்ட் இன்னிங்ஸ்ல எடுத்துக்கிட்டோம்னா அதே மாதிரியே ஓப்பனிங் டாப் ஆர்டர் சொதப்பினாங்க, ஒன் செவன்டி ஃபைவ்க்கு all out. So batting top ஆர்டர்ல ரெண்டு பேர் சரியா விளையாடல அப்படின்னா இந்தியாவை அதை தொடர்ந்து வர பேட்ஸ்மேன் யாருமே எடுத்துட்டு போற அளவுக்கு இல்லையா?
நீங்க என்ன ரெண்டு பேரும் சும்மா விட்டுட்டேங்க, ஆறு ஏழு பேர் சரியா விளையாடல சார். ஏன்னா because இப்போ மெயின் ரீசன் என்ன தெரியுமா, இந்தியன்ஸ் வந்து இதுல நான் நம்ம திருப்பி திருப்பி இதை பத்தி நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, நல்லா ஞாபகம் வச்சு பாருங்க. டாஸை வின் பண்ணி பேட்டிங் எடுக்கக்கூடாது ஃபாரின் கண்ட்ரிக்கு. ஓகே, அது வந்து முதல்ல ஏன்னா இவங்க வந்து ஆஸ்திரேலியாவை பேட்டிங் விட்டுட்டு ஈவன் ஹண்ட்ரட் நோலாஸ் இருந்தால் கூட that is not a failure.
ஓ
But இவங்க பேட்டிங் பண்ணாக்க தேர்ட்டி ஃபார் ஃபோர் ஆகுது, அது ஃபெயிலியர். அதுக்கப்புறம் வந்து ரெக்கவர் பண்ண முடியல. ஸோ I always எல்லாரும் சொல்லுவாங்க பேட்டிங் தானே சகஜம், எப்பவுமே டாஸ் வின் பண்ணி பேட்டிங் தானே எடுப்பாங்க அப்படி இப்படிம்பாங்க. அதெல்லாம் சுச்சுவேஷனை பார்க்கணும். அதாவது பிச்சு கண்டிஷன் ஒரு பக்கம், நம்மளால ஸ்விங்கு பவுன்ஸும் விளையாட முடியுமா, அதை மாதிரி பார்த்துட்டு எதிர்பார்த்து, அது இப்போ இப்போ இருக்கிற ஃபார்மில் இப்போ இருக்கிற பேட்ஸ்மேன் எவ்வளோ பேர், ரெண்டு பேர் தான் பழைய ஆளுங்க, மற்றெல்லாம் புது ஆளுங்க, மூணு பேர் பழைய ஆளுங்க, இவங்களை வச்சுட்டு நம்ம மேனேஜ் பண்ண முடியுமான்னு திங்க் பண்ணிட்டு போலிங் எடுத்துட்டா தான் பெட்டர். இதே தான் நம்ம வந்து ரெண்டு மூணு சுச்சுவேஷனில் பார்த்தோம். ஈவன் பேர்த்தில் நான் அதே தான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் டே ஒன் ஹவர் நம்ம விளையாடக்கூடாது. ஏன்னா அதை தாக்கு பிடிக்க முடியாது, அந்த அந்த ஜூஸ் இருக்கும் பிச்சில்.
That is spongy bounce இருக்கும். அதில் நம்ம மாட்டிக்கூடாதுன்னு நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன். அதை வந்து ஆஸ்திரேலியன்ஸை பேட்டிங் விட்டா ஒருவேளை விக்கெட் விழுந்தா விழும், விழனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அவுட் ஆகிட்டு பேக் ஃபுட்டில் போயிடக்கூடாது. அதுதான் மெயின் ரீசன். ரெண்டாவது வந்து நம்ம பசங்களுக்கு பவுன்ஸ் அண்ட் ஸ்விங்கு விளையாட அவ்வளோ வரல. இந்தியன் விக்கெட்ல விளையாடி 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 ஒன்றுமே இல்லாமல் அந்த பாட்டா விக்கெட் சொல்லுவாங்க, அதில் விளையாடி விளையாடி பேம்பர்ட், அதாவது கெட்ட பழக்கம் வளர்த்து விட்டாங்க பிசிசிஐ. அதனால வந்து வெளியே சேனா கண்ட்ரிஸ் போனாக்க இவங்க தவிக்கிறாங்க. சவுத் ஆப்பிரிக்காவோ இல்லைனாக்க நியூசிலாண்டோ இல்லைன்னா ஆஸ்திரேலியாவோ போனாக்க தவிக்கிறாங்க.
சார் இப்போ என்னன்னா ஸ்ரீலங்கால டூர் போயிட்டு வந்து இந்தியாவுக்கு வந்து ஸ்பின் விளையாட தெரியல அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட மக்களால பேசப்பட்டது. இப்போ வந்து பிளஸ் ஆடானா இப்ப பிளஸ் ஆடானா வந்து bounce and space and bounce and pace and ஸ்பின்னுக்கு இந்தியாவுக்கு விளையாட தெரியல அப்படிங்கிற ஒரு இதுவும் உருவாயிருக்கா சார்?
கரெக்ட், உருவாயிருக்கு. இது வந்து நீங்க நல்லா சுச்சுவேஷனை யோசிச்சு பாருங்க. ஸ்ரீலங்கால அப்படியாச்சு, நியூசிலாண்டோட அப்படியாச்சு, இப்போ ஆஸ்திரேலியாவோட ரெண்டு டெஸ்ட்டும் அப்படியாச்சு. ஆனால் ஒரே ஒரு மிராக்கள் என்னன்னாக்க, பேர்த்தில் செகண்ட் இன்னிங்ஸில் ஜெய்ஸ்வால் அண்ட் KL Rahul அபாரமாக ஆடினாங்க. அது வந்து மிராக்கிள் நான் சொல்லுவேன். Every day is not Sunday, அவங்களால ரிப்பீட் பண்ண முடியாது அது.
கரெக்ட்.
ஓகே, ஆனால் அந்த ஒரு பேர்த் டெஸ்ட்ல விளையாடி நம்ம வின் பண்ண வச்சாங்க. Of course Bumrah world class bowler, ஒன்றும் பேச்சே கிடையாது அது. இன்னைக்கு நான் Bumrah வந்து காலை புடிச்சனோடனே பயந்தே போயிட்டேன், இவங்க எங்கேயாவது உள்ள போடுவோம். ஏன்னா எனக்கு உள்ளூரா தான் பயம். இப்போ Bumrah வுக்கு வந்து ஃபைவ் டெஸ்ட் கேப்டன்சி கொடுக்கறதுக்கே இவங்க யோசிக்கிறாங்க செலக்டர்ஸ். ஏன்னா இவர் ஃபைவ் டெஸ்ட் விளையாட முடியுமா இவரால்? நடுவில் இன்ஜுரின்னு போயிட்டா ப்ராப்ளம்.
இன்ஜுரி ஏதாவது வந்துச்சு.
அதனால தான் இப்போ இவர் வந்து ஃபுல் கேப்டன்சி கொடுக்கறதுக்கு யோசிக்கிறார், பயப்படுறாங்க. ஓகே, எனியோ அன்ஃபார்ச்சுனேட்லி Rohit Sharma இப்போ வந்து ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆயிட்டார் அவர் பாவம். அதனால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு யோசிக்கிற வரைக்கும் சிட்னி தான் அவரோட லாஸ்ட் டெஸ்ட்.
ஓ
அதுக்கு முன்னாடி ரிட்டையர் ஆனால் கூட நான் வந்து ஆச்சரியப்பட மாட்டேன்.
ஓகே. நீங்க லாஸ்ட் டைமே நீங்க கேட்டிருந்தீங்க, ஒண்ணு Rohit தை வந்து கீழே டவுன்ல ஆட வைக்க முடியுமா, வருவாரா அப்படின்னு கேட்டீங்க. அண்ட் then அஸ்வினை கொண்டு வர தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி அஸ்வினியும் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ரெண்டும் ரெண்டும் நடந்தது. I am very happy.
ah
நான் நான் சஜஸ்ட் பண்ண ரெண்டும் நடந்தது, அக்ரீட். ஆனால் ஒன்று இன்னொன்று சஜஸ்ட் பண்ண அது வந்து நடக்கலை. ஏன்னா டாஸை வின் பண்ணி போலிங் எடுக்க சொன்னேன் நான்.
சார் அஸ்வினை எடுத்துட்டு வந்தாங்க வாஷிக்கு பதிலா. பட் ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஈக்குவலா தானே சார் இருந்தது. அஸ்வின் வந்து பவுலிங் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஓவர் போட்டாரு, ஒரு விக்கெட் தான் எடுத்தாரு. வாஷிங்டனும் கிட்டத்தட்ட லைக் that அதே மாதிரி தானே சார் பண்ணியிருக்காரு. அவரு இன்னும் கொஞ்சம் பேட்டிங்ல கான்ட்ரிபியூஷன் இன்னும் கொஞ்சம் அவர்கிட்ட எதிர்பார்த்துருக்கலாம்.
நீங்க நீ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்க்கறத விடுங்க.
Okay sir.
கண்ணுல வந்து அவங்க எப்படி போலிங் போடுறாங்கன்னு பார்க்கணும்.
ஓகே.
பாலில் என்ன வெனம் இருக்கு, எப்படி போடுறா, பேட்ஸ்மேனை எதை கெஸ் பண்றானா இது பண்றானா பாருங்க. அதுதான் கிளாஸ். பால் ரொட்டேஷன் எவ்வளோ, ஸ்பின் எவ்வளோ, டிப்பு டிம் இது, அதுக்கப்புறம் வந்து பால் நிப்பு ஆஃப் the wicket எப்படி மேலே ஏறுதா, இதெல்லாம் தான் பார்க்கணும். ஏன்னா விக்கெட்ஸ் வந்து இப்போ டெய்லில் வந்து ஆறு அஞ்சு விக்கெட் இவர் எடுத்தார், அஞ்சோ ஆறு விக்கெட்டோ கமின்ஸ், கரெக்டா?
ஆமா.
ஆமா சார்.
அதுல வந்து மூணு மூணு நாலு விக்கெட் டெய்ல் விக்கெட் அப்படி. ஸோ அதனால விக்கெட்ஸை பத்தி ரொம்ப, ஏன்னா ராணா ஒரு ஒரு ரெண்டு பாலு, Bumrah ஒரு ரெண்டு பாலு, ரெண்டு இவன் கடைசியில் இவன் அவுட்டு, Siraj not out, இவன் அவுட்டு, பாவம் அடிக்க போய் அவுட் ஆகும் Nitish Nitish Kumar.
Siraj, Nitish Kumar.
அதனால விக்கெட்ஸை பத்தி ரொம்ப பார்க்காதுங்க, குவாலிட்டி ஆஃப் போலிங் பாருங்க, அதுதான் முக்கியம்.
ஓ.
அண்ட் அதுல வந்து அஸ்வின் is much superior, அதுல கொஸ்டினே கிடையாது. செகண்ட் திங் வந்து வாஷிங்டன் சுந்தரம் போலிங் போடும்போது ஐநூறு ரன் லீடு இருந்தது. ஏன் அவர் யூட்டிலைஸ் பண்ணிக்கல சரியா? ஐநூறு ரன் இவர் இவர் போலிங் போடும்போது லீடே இல்லை. இந்தியா இந்த இது டோல்ட்ரம்ல இருக்காங்க. ஏன்னா ஒன் செவன்டி ஃபைவ் அப்படின்னா அவங்க லீட்ல போயிட்டாங்க. ஸோ எங்கேருந்து இவங்க வந்து இது பண்றது, புரியுதா நான் சொல்றது? ரெண்டாவது வந்து இந்த Travis Head வந்து ரொம்ப lucky batsman. I call him lucky. அவன் வந்து ஒன் ஃபார்ட்டியோ ஒன் ஃபிஃப்டியோ ரன் பால் அடிச்சிருக்கான். ஆனால் அவன் ஆடின ஆட்டம் வந்து என்ன மாதிரி பிளேயர்ஸ்க்கு தான் தெரியும் எப்படின்னாக்க, ஏன்னா லைனுக்கே வரமாட்டேன்றான், எல்லாமே லெக் சைடை வித்ட்ரா பண்ணி பயந்து பயந்து விளையாடுறான். ஆனால் அதே சமயத்தில் டெஸ்பரேட்டாக சுற்றுறான். அவுட் சைட் ஆஃப் வந்து கவலைப்படாமல் சுற்றுறான். அது எட்ஜ் எடுத்துட்டு ஸ்லிப்பு தலைக்கு மேலே ஃபோர் ஃபோராக போயின்னு இருக்கு. அதே மாதிரி அதான் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு பந்த் விளையாடுறாரு பாருங்க, அந்த மாதிரி டெஸ்பரேட்டாக விளையாடுறாரு. So that is not a good இது. அவருக்கு டிஃபென்ஸே கிடையாது டிராவிஸ் ஹெட்டுக்கு, அவரால் இப்படி விளையாட முடியாது. செகண்ட் திங் வந்து இவங்க பவுன்சர் போடவே இல்லை அவருக்கு. அவர் பவுன்சர் ரொம்ப வீக், அது வந்து கேப்டன்சி மிஸ்டேக்னு சொல்லலாம். Bumrah வும் பவுன்சர் போடல, Siraj லாம் யாருமே பவுன்சர் போடல. என்ன கேட்டாக்கா அவனுக்கு வந்து Siraj போட்ட மாதிரி பவுன்சர் போடக்கூடாது. Siraj போட்ட மாதிரி பவுன்சர் போட்டால் அவர் ஏதோ இருபத்தஞ்சு ரன் ஒரு அடிச்சார் ஒரு ஓவரில். So that is not the thing. Bumrah ஒழுங்கா பவுன்சர் போட்டுருக்கும், அது போடலை. ஸோ அது போட்டு தான் ஒரு வேளை அவர் அவுட் ஆக்கிருக்கலாம். அண்ட் ஸ்பின்னர்ஸ்க்கு Adelaide விக்கெட்ல பிங்க் பால்ல இதுவே கிடையாது,
பெருசா மூவ்மெண்ட் இருக்காது.
ஹெல்ப்பே கிடையாது, ஹெல்ப்பே கிடையாது. அது வாஷிங்டன் சுந்தரா இருந்தால் இன்னும் மோசமாக போட்டிருப்பாரு, அதை பத்தி இல்லை. ஆனால் அஸ்வினுக்கு வந்து ரன் இல்லை போடுறது, அதுதான் reason, main reason.
ஓகே. Okay sir. இப்போ ஹர்ஷித் ராணா வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல போர்த்துல எடுத்துட்டு வந்தாங்க, நல்லா பண்ணாரு, நல்லா பேர் வாங்கினாரு. ஸோ இப்போ அகைன் அவரை கண்டினியூ பண்ணி Adelaide ல விளையாட வைக்கும் போது அவர் தான் இருக்கிறதே நிறைய ரன் கொடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு பால் வந்து சீம் ஆகல, மூவ்மெண்ட் இல்ல, பவுன்ஸ் இல்ல, நிறைய கேள்விக்குறிகளை உண்டாகுதே சார்.
மறுபடியும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்காதுங்க, அவர் எப்படி குவாலிட்டி எப்படி போலிங் போட்டார் பாருங்க. என்னன்னா Travis Head வந்து சுத்துறாரு பேட்டிங், ஓகே, அது வந்து பட்டு ஃபோர் ஃபோரா போடுது ஷிப்பு தலைக்கு மேலே. அவர் எங்காவது ஒழுங்கா டிஃபென்ஸ் விளையாடி வின் பண்ணாரா? கிடையாது. அது ஒன்று.
இல்ல சார்.
செகண்ட் திங் வந்து ராணா வந்து லைன் அண்ட் லெங்த் நல்லா தான் இருந்தது. இவர் வந்து காட்டடி அடிச்சார். அதுக்கு முன்னாடி ராணா நல்லா போட்டார், Travis Head வரதுக்கு முன்னாடி. ஓகே, அதனால ராணா வந்து உடனே வந்து சரியில்லைன்னு சொல்லிடக்கூடாது. கண்டினியூஸா அப்படி பார்த்தா Siraj கூட தான் செம்மடி அடிச்சார் Travis Head. அதுக்கப்புறம் நாலு விக்கெட் எடுத்தாரு. அதனால that is not the issue.
இன்னொரு சான்ஸ் கொடுக்கணும் ராணாக்கு. இல்லைன்னா இன்னொரு சப் நெக்ஸ்ட் வந்து ஆகாஷ் தீப்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை ட்ரை பண்ணலாம், ஒரு இது ட்ரை பண்ணலாம். பட் ராணா வந்து it's useful பேட்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனால் அவர் விளாடுறத பார்த்தாக்க அந்த மாதிரி தெரியல,
ரொம்ப சுத்துறாரு தெரிஞ்சது.
ரொம்ப சுத்துறல அவருக்கு வந்து அந்த டெக்னிக் எது இல்லை. But let me tell you one thing, find of the twenty twenty four is Nitish Reddy. Okay, Nitish Reddy.
Correct sir.
ரெண்டாவது வந்து இஸ் அவனோட கிளாஸ் வந்து நல்லா நான் வாட்ச் பண்ணேன். அவனோட brilliant technique and adjustment, soft hand soft hand ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அழகாக டிஃபென்ஸ் விளையாடுறாரு. அண்ட் மைண்ட் வந்து பேலன்ஸ்டாக இருக்கு. அந்த அக்ரஷன், இந்த கோலி மாதிரி அக்ரஷன்லாம் கிடையாது, அவர் போகிறது கிடையாது. அப்படியே அழகா சாஃப்ட் ஹேண்டில் விளையாடுறாரு, ரொம்ப காமாக இருக்காரு. அண்ட் தைரியமாக அடிக்கிறாரு, அடிக்கிற வேண்டிய சமயத்தில். அதாவது டெய்ல வந்துருச்சு, இனிமே கொஞ்சம் அடிச்சு தான் ஆகணும்னாக்கா இன்னைக்கு ஒரு ஹுக் ஷாட் சிக்ஸ் ஒன்று அடிச்சா இருப்பாங்க, அது அப்படியே கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரி இருந்தது அந்த ஷாட். அதனால டெஃபினட்டா Nitish Reddy is a future and I see him, and because of his character he could be a good captain also, Indian captain also. அந்த மாதிரி வரத்துக்கு சான்ஸ் இருக்கு.
Oh okay sir. இப்போ அப்படியே நம்ம ஆஸ்திரேலியன் சைடு வந்தோம்னா ஆஸ்திரேலியால மூணு பவுலருமே மிரட்டிட்டாங்கன்னு தான் சொல்லணும். Mitchell Starc and Pat Cummins, Boland. Hazlewood வேற இன்ஜுரிங்கிறதுனால அவர் விளையாடல. சோ இவங்க மூணு பேரும் இந்தியன் பேட்டிங்க மொத்தமா சரிச்சிட்டாங்களா சார்?
இல்லை, நேற்று சொல்லுங்க, கரெக்டா சொன்னுங்க, இந்தியன் பேட்டிங்கே வச்சுட்டாங்க. இந்தியன் பேட்டிங் அவ்வளோ மோசமா இருந்தது. ஓகே, அந்த லாஸ்ட் மேட்சும் இந்தியன் பேட்டிங் மோசமாக தான் சார் இருந்தது. அந்த ஜெய்ஸ்வால் அண்ட் KL Rahul தான் டிஃப்ரென்ஸ். அந்த இது இந்த தடவை நடக்கலை, அவ்வளோதான். அதனால ரொம்ப மோசமாக போயிடுச்சு. ஸோ அதுதான் நான் ஃபீல் பண்ணேன்.
ஏன்னா அந்த பவுலர் அந்த பவுலர்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா Pat Cummins ஆகட்டும், Boland ஆகட்டும், மிச்சல் Starc ஆகட்டும், ஒவ்வொரு பேட்ஸ்மேனுக்கான வீக்னஸ் என்னன்னு பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி அவங்க பவுலிங் போட்டாங்களா சார்? நிறைய பார்க்க முடிஞ்சு.
அதுதான் ஹோம் ஒர்க். இப்போ நிதிஷ் ரெட்டிக்கு கரெக்டாக விக்கெட்டுக்கு பின்னாடி ஒரு ஆள் வச்சான் பாருங்க, அதுதான் கேப்டன்சி. இவர் அந்த ஷாட் அடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு அமுச்சிட்டு வச்சு ஒரு ஆளை வச்சுட்டு பவுன்சர் போட்டார், அந்த இடத்துல கேட்ச் ஆகுது. இவரே அப்புறம் அடிச்சுட்டு அப்புறம் தலையை ரொம்ப வருத்தப்பட்டார். ஸோ இதுதான் வந்து கேப்டன்சி, இதுதான் ஹோம் ஒர்க். இது வந்து கோச் வந்து அவன் ஆடுற கேமை பார்த்து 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 வீடியோ பார்த்து பார்த்து, சரி அவன் வந்தானா இந்த மாதிரி ஒரு பால் போடு, இந்த மாதிரி ஒரு ஆள் வை அந்த இடத்துல, சரியா போச்சு. So this is what we should do. But நமக்கு வந்து அந்த மாதிரி திங்க் பண்ணி அந்த மாதிரி ஃபீல்டெல்லாம் செட் பண்ணா கூட அந்த மாதிரி போடுறதுக்கு ஆள் வேணும். ஓகே, Bumrah ஒருத்தர் தான் இருக்காரு, அவர் எவ்வளவு தான் போடுவார், அவர் அவர் கொலாப்ஸ் ஆகாமல் இருக்கணும், அதே பெரிய விஷயம்.
கரெக்ட்.
சிராஜால தான் அந்த மாதிரி பிளான் பண்ணி போட முடியாது, Siraj ஆகட்டும் இல்லை ஹர்ஷித் ராணா ஆகட்டும். ஏன்னா இவருங்க வந்து லைனே செட் ஆகல. சிவா Siraj வந்து அந்த நியூ பாலை சீமே வச்சுக்க மாட்டேங்கிறார், அக்ராஸ் வச்சு வச்சு போடுறாரு, ஆஃப் ஸ்பின்னர் மாதிரி போட்டுருக்காரு அவர் அக்ராஸ் வச்சு. அதுல வந்து ஒன்று ஒரு லைன் கண்ட்ரோல் இருக்காது, ஒண்ணுமே எல்லாமே லெக் சைடில் போயிட்டு இருக்கும். அதான் போச்சு. அதை தான் அவர் அடி அடி நடிச்சாரு. அந்த அடி அடிச்சதுல ஒரு பால் வந்து அடிக்க போய் மிஸ் பண்ணிட்டார், போல்ட் ஆயிட்டார். அதுக்கு வந்து Siraj வந்து அந்த மாதிரி ஒரு பேய் ஆட்டம் ஆடி இருக்க வேண்டாம்.
அது வந்து நான் நினைக்கிறேன் அது it will go against him, fine போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அநியாயம் பண்ணிட்டார் அவரு. இல்லை, இது வந்து சகஜம் இதுல. பட் நான் என்ன சொல்றேன்னாக்க, ப்ரொவோக் வந்து இவர் ரொம்ப ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டார் Siraj. அது வந்து இவருக்கு பாயிண்ட்ஸ் இவருக்கு போயிடும்.
Sir
ரெண்டாவது வந்து வார்னிங் கொடுத்தாச்சு, இனிமேல் அடுத்த தடவை பண்ணாக்க இவர் மேட்ச் பேன் பண்ணிடுவாங்க. அன்னெசரி.
sir Travis Head Travis ஹெட்டும் அந்த இடத்துல வந்து போல்ட் ஆனதுக்கு அப்புறம் கத்த முடிஞ்சதை பார்க்க முடிஞ்சதே சார். அதுக்கப்புறம் ஆன் கிரவுண்ட் ஆன் கிரவுண்ட்ல அவர் என்ன கத்துனாருங்கிறது நமக்கு தெரியாது.
என்ன பண்ண என்ன பண்ண
ஆனா அவர் அதுக்கப்புறம் பிரஸ் மீட்ல வந்துதான் வந்து நான் வந்து வெல் பால்னு சொன்னேன் அப்படிங்கிறத மாதிரிதான் சொன்னாரு.
கத்தல கத்தல இரு கத்தல கத்தல அவர் கத்தல. என்ன ரியாக்ட், அவர் வந்து ஏதோ சொன்னார், ஏதோ மூணு முணுத்தாரு, நாட் கத்தல.
சொன்னாரு.
இவர் தான் வந்து பேயாட்டம் ஆடினாரு, பட் அவர் கத்தல. பட் அந்த கத்தலை வந்து நைஸா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்கலாம், அக்ரி. பட் இவர் அந்த மாதிரி தான் பண்ணணும். லிப்பை திறக்காம வந்து நீ வந்து ஸ்லட்ஜ் பண்ணணும். அது ஒரு இது டெக்னிக், அது சொல்லிக் கொடுப்பாங்க. இவர் வந்து இப்படி வெளியே போ, நீ பின்னாடி போ, ஸ்பைடர்னுக்கு போ, அதெல்லாம் அன்னெசரி.
சார்
ம்
ஸ்லட்ஜிங்ல பேர் போனவங்க வந்து ஆஸ்திரேலியன் டீம். அவங்க வந்து இந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு ஸ்லட்ஜிங் இந்தியா பண்ணிட்டாங்களா சார்?
அவங்க வந்து they know how to sledge. இந்தியன்ஸுக்கு sledge பண்ண தெரியாது. ஏன்னா லிப்பை திறக்காம ஸ்லட்ஜ் பண்ணணும். அது பேர் வந்து மென்டல் டிஸ்இன்டிகிரேஷன் ஒரு கோர்ஸே இருக்கு அதுக்கு. அதுக்குன்னு ஒரு கோச் இருக்கான், அவன் சொல்லி கொடுப்பான்.
ஓ!
பல்ல கடிச்சிட்டு லிப்பை திறக்காம திட்டுறா அவனை அப்படிம்பான், இரிட்டேட் பண்ணுடா அப்படிம்பா.
ம்.
அதெல்லாம் வந்து பெரிய டெக்னிக். இப்ப பாருங்க, Travis Head ஏதோ சொன்னான்னு சொல்றேங்க, அவன் சொன்னது எங்க வெளியே தெரிஞ்சுதா?
கரெக்ட்.
அதுதான் அது அந்த மாதிரி Siraj பண்ணணும் வழிய. ஈவன் இவன் கூட ஏதோ சொல்லியிருக்கான், ஜெய்ஸ்வால் கூட, you are bowling very slow அப்படின்னு இருக்கான் Starc. அது யாருக்குமே வெளியே தெரியல.
ஆமா சார்.
அந்த மாதிரி நீங்க பேசலாம். அந்த you are bowling very ஸ்லோன உடனே அது ஒரு பெரிய அஃபென்ஸ் கிடையாது. ஏன்னா எனக்கு நீ ஸ்லோவா போடுற, அவ்வளவுதான். <laughs> அதை பெரிய இது கம்ப்ளைண்டா பண்ண முடியாது.
அது ஜோக்கா போயிடுது.
ஆனா அதே சமயத்துல இன்சல்ட், பயங்கர இன்சல்ட்.
Okay sir. அ இப்போ இந்தியன் டீம் வந்து அ அதாவது பேட்டிங் ஆர்டர் எல்லாமே பேட்டிங்ல வந்து டோட்டலா சொதப்புறதுனால அ மொத்த பிரஷரும் வந்து பவுலர்ஸ் மேல வந்து திணிக்கப்படுதா சார்?
அந்த திணிக்கப்படுறதுக்கு போலரே வேற இல்லை. Bumrah ஒருத்தன் தான் இருக்கிற, அவர் என்ன பண்ண போறாரு தெரியல. என்ன என்ன கேட்டாக்க அப்கோர்ஸ் இது ரொம்ப மோசமான பர்ஃபார்மன்ஸ் Adelaide. பட் பிரிஸ்பன் வந்து அடிலைடோட பெட்டராக தான் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. Because இந்த பிங்க் பால் கிடையாது, அது ரெட் பால். அதனால ஒரு கொஞ்சம் பெட்டராக இருக்கும் இந்தியாவுக்கு. பட் ஆன் the whole இவங்க நல்லா ஒர்க் அவுட் பண்ணி இந்த பவுன்சர் எப்படி விளையாடுறது, கிக்கிங் டெலிவரி எப்படி விளையாடுறது, அண்ட் லைனுக்கு எப்படி அதை பண்ண மிஸ்டேக்லாம் இது. இப்போ இந்த KL Rahul அண்ட் கோலி ரெண்டு பேரும் ஒரு மிஸ்டேக் பண்ணுறாங்க. அதை நாங்கள் வந்து விளையாடும் போது சொல்லுவோம், ப்ளீவும் போவோம், பிஎல்இவிஇ ப்ளீவ். ப்ளீவ்னா என்ன அர்த்தம்னாக்கா பிளே அண்ட் லீவ். அதாவது பாலை வந்து விளையாட போய் கடைசி நிமிஷத்தில் வித்ட்ரா பண்ணிட்டு அதை எட்ஜ் எடுத்துன்னு அவுட் ஆகிறாங்க.
ஓகே.
இது வந்து டெரிபிள் இன்சிடென்ட். இது இந்த ப்ளீவ்ல அவுட் ஆகவே கூடாது எப்பவுமே. ஒரு நல்லா பிளான் பண்ணி டிசைட் பண்ணி அழகாக விளாடணும். அண்ட் ராகுல் டிராவிட்லாம் க கத்துன்னு இருக்கலாம் எப்படி விளையாடுதுன்னு சொல்லிட்டு. இவங்க அவ்வளோ நல்லா விளையாடக்கூடிய ஆள் இது. சி ரெண்டாவது நீங்கள் டாஸை வின் பண்ணி பேட்டிங் எடுத்துன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சேவாக், டிராவிட், சச்சின், கங்குலி, லக்ஷ்மண் இந்த மாதிரி ஆறு பேர் இருந்தாக்க நீங்கள் பேட்டிங் எடுத்து விளையாடலாம். நீங்கள் ஒன்றுமே இல்லாத பிளேயர்ஸை வச்சுட்டு, டெக்னிக்கே இல்லாத பிளேயர்ஸை வச்சுட்டு டாஸை வின் பண்ணி பேட்டிங் ஆடிட்டு every match your first one ஹவர்ல நாலு விக்கெட் போயிடுது.
Correct.
அதுதான் ப்ராப்ளமே இந்தியாவுக்கு. அது பண்ணக்கூடாது. ஈவன் அவங்கள உள்ள விட்டுட்டு அவங்க வந்து விக்கெட் எடுக்க முடியாட்டா கூட சரி, நீங்க அவதிப்படாம இருக்கணும். திருப்பி திருப்பி நான் சொல்றேன், நீங்க போய் மாட்டிக்கூடாது. இப்ப பிரிஸ்பன்லயும் அதே ப்ராப்ளம் தான்.
Okay.
டாஸை வின் பண்ணி போலிங் கொடுக்கணும். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, இவன் என்ன புதுசா சொல்றோம், டாஸ் வின் பண்ணி எப்பவுமே எல்லாம் தான் பேட்டிங் தானே எடுப்பாங்க அப்படின்றான். அது வந்து சுச்சுவேஷன் வேற மாதிரி இருந்தாக்க, இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல India cannot bat first first day first hour ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அடுத்த மேட்ச் நீங்க யாரை இன்க்ளூட் பண்ணுவீங்கன்ட்டு ஒரு இதுவே இல்லை, பிளேயர்ஸே இல்லை.
Correct.
இப்போ நீங்க வாஷிங்டன் சுந்தர கொண்டு வரல அர்த்தமே இல்லை. ஏன்னா அவர் ஒன்றும் பெ பெருசா பண்ணிட்டு போறது இல்லை. ஒன் செகண்ட் வந்து ஆகாஷ் தீப் உள்ள கொண்டு வரது அதுவும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா நீங்க எல்லாருமே ம மட்டமான பர்ஃபார்மன்ஸ் அதை பண்ண முடியாது. அஸ்வின் அஸ்வின் போலிங்ல நல்லா தான் போட்டார் அவர். அவர் என்னன்னா அந்த Travis Head வந்து கண்ணாப்பனா நடிக்கிறார்ல, இன்ஃபேக்ட் அதுல ஒரு கேட்ச் வேறு போச்சு. Siraj ஒரு கேட்ச் விட்டாரு.
Siraj. அது கொஞ்சம் கஷ்டம் கஷ்டமான கேட்ச் தான் சார். அதை நம்ம Siraj மேல பிளேம் பண்ண முடியாது.
இல்ல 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 கஷ்டம். நான் வந்து கேப்டனை மிஸ்டேக் பண்ணாரு. ஏன்னா நாங்க விளையாடும் போது ஒரு இது வச்சுப்போம், put the right man at the right place அப்படின்னு நாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுப்போம். என்னன்னா யார் ஹை கேட்ச் நல்லா பிடிப்பானோ அவனை அந்த இடத்துல வைக்கணும். நீ Siraj எங்காவது மறைச்சி வைக்கணும். நீ மெயின் கேட்ச் பிடிக்கிற இடத்துல Siraj வச்சிருந்தாக்க அவர் என்னைக்கு கேட்ச் பிடிச்சிருக்காரு? எப்பவுமே இப்படிதான் ஆகுது. அதே மாதிரி அஸ்வின் வந்து ஓட முடியாத இடத்துல தான் வச்சுக்கணும். இப்போ டீப் டீப் தேர்ட் மேன் அதெல்லாம் போச்சுன்னா அவரால் ஓட முடியாது. ஸோ இது மாதிரி கேப்டன் வந்து லிமிடேஷனை வச்சுட்டு ஹைட் த ஃபீல்டர்ஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள். அதாவது ஃபீல்டர் எங்காவது மறைச்சி வைக்கணும், எங்கே பால் வராதோ அந்த இடத்துல. அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி ஆகணும் கேப்டனோட மிஸ்டேக் இதெல்லாம். அண்ட் முக்கியமானது என்னன்னாக்கா, நெக்ஸ்ட் மேட்ச் இவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அந்த பவுன்சர் எப்படி விளையாடு பண்ணிட்டு டாஸை வின் பண்ணி போலிங் எடுத்துட்டு do your best. அந்த மாதிரி தான் ஒரே சான்ஸ். மறுபடியும் நீங்கள் பேட்டிங் எடுத்து பிரிஸ்பனில், எனக்கு பிரிஸ்பன் விக்கெட்டை பற்றி தெரியும், காபா அது வந்து பறக்கும் பால்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் டே வந்து பால் பறக்கும்.
ஓகே.
அதை வந்து மாட்டிக்கூடாது, போய் மாட்டிட்டு டுவெண்ட்டி ஃபார் ஃபோர் ஆகிடக்கூடாது. அதுதான் என்னோட வேண்டுகோள். ஸோ நான் சொல்றதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் Rohit Sharma வந்து ஐ மீன் இந்தியன் டீம் வந்து Gambhir வந்து ஃபுல்ஃபில் பண்றாரு.
ஓகே சார். உங்க
For example Rohit Sharma down the order, அதுக்கப்புறம் அஸ்வின் அஸ்வின் அந்த மாதிரி ரெண்டு மூணு பண்ணாரு.
Ashwin.
இந்த மாதிரி இதையும் டாஸையும் பண்ணிட்டாக்க ஓரளவு மானத்தை காப்பாற்றும்.
ஓகே சார், பார்க்கலாம் சார். நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கீங்க, நிறைய பிளேயர்ஸுக்கு இன்புட்ஸும் கொடுத்துருக்கீங்க. டெக்னிக்ஸ்ல அவங்க என்ன மாதிரி தவறுகள் பண்றாங்கிறதையும் சுட்டி காட்டியிருக்கீங்க. ஸோ இதெல்லாம் அவங்க வந்து எப்படி ஓவர் கம் பண்ணி நெக்ஸ்ட் மேட்ச்ல வந்து கபால வந்து எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சொல்லுங்க சார்.
சார் இது ஒரே நிமிஷம், இது வந்து நான் வந்து புதுசாக சொல்லி கொடுக்கல.
கிரிக்கெட் விளையாட தெரியாத ரசிகர்களுக்கே தெரியும் யார் யார் என்ன மிஸ்டேக் பண்ணாங்க. Rohit Sharma காலை நகர்த்தாம விளையாடுறாரு, கோலி வந்து அவுட் சைட் ஆஃப் போய் மோதுறாரு. இதெல்லாம் வந்து அப்படியே அவங்க மூஞ்சில எழுதியிருக்கு. அதனால பெரிய நான் ஒன்றும் பெருசா புதுசா ஒன்றும் சொல்லலை. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் தெரியாம இருந்திருக்கும், இப்போ சொல்லுவாங்க சார் சொல்றது கரெக்ட் அப்படின்னு பார்த்தா அவ்வளோதான்.
ஓகே சார், பார்க்கலாம் sir.
Thank you, thank
இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி sir.
you. I want India to do well in Gabba.
Yeah sir, எல்லாரும் அதான் ஆசை, அந்த ஆசை நிறைவேறும்னு வாழ்த்தலாம் சார் அவங்கள.
பிரார்த்தனை பண்றோம்.
Thank you sir.